இதில் வந்து படகு சவாரி செய்கிற மாதிரி ஒரு இடம். அனைவருக்கும் வணக்கம். எங்கே வந்திருக்கிறோம்டா நட்பு மண். பாருங்க, இவ்வளோ பெரிய கட்டடங்கள் எல்லாம் கட்டப்பட்டு கொண்டிருக்கு. அதே மாதிரி இங்கே எல்லாம் பார்க்கிங் இருக்குது. உங்களுக்கு முன்பக்கம் காட்டுறேன். மகனும் வந்திருக்காரு, அங்கே போயிட்டார் விளையாட்டு சாமானுக்கு பார்க்க. எங்கே வந்தாலும் விளையாட்டு சாமான் தானே. நம்ம மாங்காயில் எல்லாம் விற்கணும். இதுதான் என்ட்ரன்ஸ். ஏற்கனவே வந்து நாங்கள் ஒரு மூணு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முதல் நட்பு மண்ணை பற்றி அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கு. டிக்கெட் எடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன் காதல் ஜோடிகள் அனுமதி இல்லைன்னு போட்டிருக்கீங்க?
குளிக்கமா
சுவரனுக்கு சொல்லி கிடக்கு தான் ஸ்விமிங் பூலண்டு. இது இல்லை ஸ்விமிங் பூல் அங்கே இருக்கு, வாங்குவோம். இதே மாதிரி ஸ்விமிங் பூல் முதல்ல குளிக்குது, குளிக்க போறீங்களோ?
இல்ல இது விட்ட
நாங்கள் ரெண்டு வருஷத்துக்கு முதல் வரைக்கும் இதுல எல்லாம் என்ட்ரன்ஸ் வந்து பிரிவடையில்லை, இப்போதான் பிரிவட்டிருக்கு. இதுக்குள்ள அளவு போகணும். வாங்க வாங்க இங்கால.
அது இந்த அதுலயா குளிக்கிற
ஓ, இதுல தான் மூன்றாவது ஸ்விமிங் பூல் மூலம் காட்டுறேன்.
அதுலயா குளிக்கிற
இது என்ன மிருகம்?
குளி
புலி. சிங்கம் பண்றீங்க. ஸ்விமே சுவரன், இதுதான் ஸ்விமிங் பூல். குளிக்க போறீங்களா?
இரு.
சும்மா சும்மா இது இல்லை பாருங்க, நல்லா இருக்குண்ணே. சரி வாரன் வாரன். என்னன்னா சுவரனை சொல்லி சொல்லி போய் காட்டிக்கணும் வாரோம். இதுதான் ஸ்விமிங் பூல்னு சொன்னாங்க. இங்கே பாருங்க, ஸ்விமிங் பூல் நல்லா தான் இருக்கு. இந்தியாவில எல்லாம் இது இருக்கு. நட்பு மண் சிறுவர் பகுதி என்ற பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த ஸ்விமிங் பூலில் என்னென்ன செய்யக்கூடாதுன்னு போட்டிருக்கு. குடிக்கக்கூடாது, சாப்பாடு இல்லை, நோ ஃபுட்.
குளிக்க கூடாது.
டிக்கெட் எடுத்தாச்சு. டிக்கெட் எவ்வளோ காசுண்டா? எழுநூற்றம்பது ரூபா அடல்ட்டுக்கு, பத்து வயதுக்கு மேலே ஆக்களுக்கு. அதே மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு அஞ்சூ அஞ்சூறு ரூபா, மொத்தம் ரெண்டாயிரம் ரூபா. நீண்ட நாளைக்கு பிறகு முல்லைத்தீவில் ஒரு ஸ்விமிங் பூலில் நீந்தினாங்க. என்ன ஹஜீவன் எங்கே என்ன மண்
அலை அலை அலை
அலை, என்ன அலை ரெஸ்டாரண்ட் பெருசு. அதுக்கு பிறகு இங்கே வரோம்னா நல்லா ஆழமாக இருக்கும் போல தான் கிடக்கு. அப்படி சாய்வா போகுதானே. என்னன்னா முதல் வந்து பாத்ரூமுக்கு குளிச்சுட்டு தான் ஸ்விமிங் பூலுக்குள்ளே போகணுமா. போங்க சுவரன் உள்ள. இப்போ சரி வடிவா முழுகியாச்சு. எங்களோட டீம் வந்து இறங்க போயினா ஒரு மாட்டியாலமா இறங்குங்க, கஜீவனோட இறங்குங்க. போண்ணா சுடுவு தானே.
வேற என்ன இருக்கா? நான் நின்னேன். அவன் அப்ப நான் நின்னேன்.
தண்ணியெல்லாம் போட்டு
நான் அப்படி செஞ்சு எப்படி எத்தனை எத்தனை மீட்டர் எத்தனை மீட்டர் பாப்போம்.
என்னண்டா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அடி ஏன்னு ஆழம், அஞ்சு அடி நிலம். ஆனால் நிழல்.
எத்தனை மீட்டர்?
ஆ சரியா விடுறேண்ணா.
அஜீவன் சிங்கம் குதிக்க போறார். ஆ என்ன ஜம்ப் பண்ணாம இப்ப?
இல்ல விதி என்ன நான் என்ன நான் குளிக்க போறேன்.
ஆ
அவ அங்க இருந்து எடுங்க. என்ன
ஆ சரி, நான் எடுக்கிறேன். எப்படி?
இதுல
ஆ ரெடி. சரி ரெடி. இது என்ன இது?
பக்கத்துல.
ஓகே சரி சரி. இந்த முறை குதிக்கிறாங்க கொஞ்சம் தூரம். ரெடியா?
ஆ
உண்மையா நல்லா இருந்தது. கிணாலத்து பிறகு இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக்கம் தமிழ்கிழவன் ஐயா வந்து அந்த இதுக்கு போய்க்க கூட்டிக்கொண்டு போனவர். இப்போ வந்து இது வந்து பரவாயில்லை. இங்கே வந்து கொஞ்சம் விலை குறைவாக இருக்குது, எழுநூற்றம்பது ரூபா ஒரு ஆளுக்கு அடல்ட்டுக்கு. ஆனால் வந்து ஃபில்ட்ரேஷனை பற்றி தெரியல. நான் ஃபில்டர் பண்ணின மட்டும் தான் நிற்கிறேன். வாங்க வாங்க. என்ன நல்லா இருக்கும்?
ம் வாங்க சாப்பிடுங்க.
என்ன மாதிரி இருந்தது?
நல்லா வாங்கிட்டேன் அமுக்கு.
நமக்கு தான் சுவரன் எப்படி இருந்தது? முதல் தரமே நான் வேறு ஸ்விமிங் பூல் வேற எங்கே நீந்தினீங்களோ?
கொஞ்சம்
எங்கே நீந்தினீங்க? இங்கே வரையில. இது முந்தி கட்டையில் ரெண்டு வருஷத்துக்கு முதல். விருப்பமா ஸ்விமிங் பூல்?
நாளைக்கு விட்டாங்க.
ம்
நாளைக்கு
நாங்கள் நிறைய தரம் எடுத்திருந்தோம். நாங்கள் நட்புமன் ரெண்டு தரம் நினைக்கிறேன். இது ஓப்பன் செரிமனிக்கு முதலே நாங்கள் வந்திருந்தோம். ஆனாலும் வந்து இந்த இது வந்து ஓப்பனாக இல்லாமல் இருந்தது. இப்போ இதுக்கு தான் போய் பார்க்க போகிறோம். எப்படி இருக்கு? ஏன் நாங்கள் ஆட்டையில் ஆடுது? ஆமாம், பெருசாக என்ன என்ன பெல்ட் ஒன்றும் இல்லாத காரணத்தால் நாங்கள் வேற வேற உங்க அங்கால ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு வா.
பிடிங்க பிடிங்க. அப்போ காணுங்க காணுங்க.
ஆடுது தண்டை பாடல என்ன? இல்லை இல்லை சுத்தாது, அப்படியே மாதிரி ஊஞ்சல் மாதிரி ஆடுது.
சும்மா
அதுவும் இல்லை முந்தி அந்த ஒட்டகமும் இல்லை. என்ன நாங்கள் ஒட்டகத்தை பார்த்துட்டு வரோம். இந்த இந்த செட்டப் வந்து முந்தி வரைக்கும் இல்லை, இது நல்லா இருக்கு. ஆ
என்ன நம் மம்மியா
ம் எகிப்தில் இருக்கிறது ஏறலாமா? மகன் எனக்கு கூட்டிக்கொண்டு போறார். நட்பு மண் அமையப்பெற்ற இச்சிற்பமானது தனது மகளான அதிர்ஷனா ரஜீவனின் பிறந்த நாளை தினத்தை முன்னிட்டு வேற டொனேட் தான் பண்ணியிருக்கிறேன். என்ன ஆ இதில் ஏறலாமே, கவனம். அங்கேருந்து ஃபோட்டோ எடுக்கலாமே. கட்சியில் இருக்கா சும்மா போங்க இருக்கு. அரை அறையில் இல்லைங்கண்ணா. ஓய்
இவன் ஒன்றும் இல்லை சுதன்னா இங்கால ஒன்றுமே இல்லை காய்ச்சல் சின்ன பிள்ளை
ஆ பயந்தானே. இது நிறைய படகு சேவை இருக்கு, அம்புவில் விடுறது இருக்கு, துவக்குச்சூடு இருக்குது. எல்லாம் போன முறை செய்த நாங்கள் இந்த முறை உங்களுக்கு வேறு இடங்களை காட்ட போகிறோம். போன முறை மிஸ் பண்ணின இடங்களை தான் காட்டுறேன். இதில் ஏதோ டிசைன் பண்ண கருங்கல்லுகளை வச்சிருக்கணும். ஓய் ஹாய் குட்டி முயல், இது கொஞ்சம் பெரிய தலையாக வேற வேணும். இங்கே பாருங்க, இங்கே டைனோசர் எல்லாம் நிற்கிது.
அப்ப நான் அண்டை
சின்ன ஏறு நீங்கள் ஞாபகம் இருக்கோ?
ஆ
அங்கால வந்து பண்டி வளர்ப்பு, பருவா வளர்ப்புகள், இங்கே குருவிகள், சாரி தீக்கோழிகள்,
அம்பு பாபா அம்பு
அம்பு விடுற இளைஞர் அம்பு விடுற செக்ஷனும் இருக்கு.
ம் அம்பு உங்களுக்கு டிக்கெட் எடுங்க.
இதில் வந்தால் சின்ன பிள்ளைகள் ஏறி விளையாடுறதுக்கு. ஸ்வர்ணன் ஸ்வர்ணன் ஒரு மூன்று நாலு முறை நான் கனடாவில் நிற்க வந்தவர். அப்போ இவருக்கு இடங்கள் தெரியும். இது ஒரு நல்ல ஒரு இடம் கிடக்குது. இதுக்கு நீங்கள் வேற இல்லை என்ன? அதிகமான தான் ஃபர்ஸ்ட் டைம் என்ன? குதிரை நிற்கிது ஸ்வரன், குதிரை நிற்கிது இல்லையே?
அங்கால
கழுதைய குதிரை ஏறி ஓடலாம், சவாரி செய்யலாம். இதுல எல்லாம் ஏறி சறுக்கி செய்யலாம். மேலால எல்லாம் சின்ன பிள்ளைகள் போகுது, தொங்கு பாலங்கள் எல்லாம் கிடக்கு. இங்கே பாருங்க, இவ்வளோ சின்ன பிள்ளைகளுக்கு உண்மையா ஒரு சின்ன பிள்ளையோட வந்தா ஒரு நல்ல ஒரு இடம். குதிரை நிற்கிறது, குதிரை இல்லை கழு கோவார கழுதையோ?
குதிரை.
குதிரை தானே.
அண்ணா வெண்காலே போயிடாங்க, அடிச்சு விட்டுரும். பெண்காலே கிட்ட போயிடாங்க, அடிச்சு விட்டுரும்.
எப்படி குதிரை? ம் சொல்லு மேன், நல்லா இருக்கோ?
இதுலேயும் சவாரி செய்யலாம். சரி, இதில் ஏற போறீங்களா?
இல்ல இல்ல
கொட்டக்கூடாதுல. பாருங்க, இதில் ஒரு நல்ல ஒரு இடம் இருக்கு, நீச்சல் செய்கிற மாதிரி, படகு சேவை, சாரி இதில் வந்து படகு சவாரி செய்கிற மாதிரி ஒரு இடம். இந்த போட்டெல்லாம் ஓடலாம். ஆ,
இது என்ன? அது
இது போட் வந்து சுற்றி பீரங்கி குண்டடிக்கிறது.
எப்படி அழிப்பினா?
அந்த காலத்தில் அடித்தது. இது சும்மா டம்மி.
சரி வாங்க, சர்க்கஸ் விளையாட்டு வர.
ஆனால் விழுந்த வீரன் பண்ணிட்டு ஏதாண்டு போடுவார். நல்லா இருக்கு ஷூட்டிங் செய்கிறதுக்கு.
வாங்க வாங்க வாங்க. ஐ ஜாலி ஜாலி.
சுபரண்ட ஃபேவரட் வந்து இந்த சரக்கீஸ் தான். இந்த சரக்கீஸுக்காண்டி அவர் ஓடி போகிறார்.
எல்லாம் வீட்டில் இருக்கு.
விருப்பமா? ஆ, இறங்க இறங்க. சின்ன ஒரு பயம் இல்லை, வழக்கி கொண்டு தான் போவோம்.
ஆ
சரி வாங்க, இனி காணும்.
ஆ இந்த இந்த இந்த
ஓகே வாங்க. புறா நிற்குது, வடிவான புறா, முயல்கள் எல்லாம் நிற்குது. இந்த வீடியோ நாங்கள் நிறைவு செய்ய போகிறோம். நட்பு மண்ணுக்கு வரேன்னா என்ட்ரி டிக்கெட் வந்து இருநூறுவா பெரிய ஆக்களுக்கு, சின்ன ஆக்களுக்கு நூறுரூவா. அதே மாதிரி ஸ்விமிங் பூலுக்குண்டா எழுநூற்றம்பதும் அஞ்சூறுரூவாவும். எழுநூற்றம்பது பெரிய ஆக்களுக்கு, அஞ்சூறுரூவா வந்து சின்ன ஆக்களுக்கு. நல்ல என்ஜாய்மெண்ட். எங்கே இருக்குண்டா துளவாலைக்கு கிட்ட இருக்குது. சேந்தாங்குளம் விளான் அதளுக்கு கிட்ட இருக்குது. நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். வாங்க சுபர்ணன், வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ரத்தம் வருது.